இந்த குழம்புக்கு காய் தேவை கிடையாது, முட்டையும் வடகமுமே சூப்பர் காம்பினேஷன். தோழமைகளுக்கு வணக்கம். தட்டாம்பயிறு குழம்ப வறுத்து செஞ்சு பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ சூப்பர் மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துருவோமா? 100 கிராம் தட்டாம்பயிறு நல்லா ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். வறுபட்ட மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. நிமிஷத்துக்கு அப்புறமா இதை அப்படியே தண்ணியை ஒரு டம்ளர் ஊற்றுனீங்க அப்படின்னா இப்போ மிதக்கிற குப்பையெல்லாம் நீங்கள் கீழே ஊற்றிடலாம். இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டுடுங்க. கரெக்டாக வெந்துடும். கழுவி ஊற்றுறது நம்ம திருப்திக்காக தாங்க. இப்போது விசில் போட்டாச்சு. 3 விசில் வரட்டும். விசில் வர்ற கேப்பில் 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 1 கொத்து கருவேப்பிலை அலசி கட் பண்ணிடலாம். 4 சில் தேங்காய் அரைச்சிடணும். 4 சில் தேங்காய் உதுத்த பிறகு நம்ம 2 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி அரைச்சி வைக்காமல் நம்ம தனித்தனியாக சேர்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள். இதுதான் கணக்கு. புளி வந்து நல்ல நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து இதை கரைச்சி ஊற்றும் போது நம்ம டேஸ்ட் பார்த்துக்கணும், ரொம்ப புளிப்பாயிடாமல் பார்த்துக்கணும். 100 கிராம் தட்டம் பயிருக்கு நான் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஸ்டீமெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு, சூப்பராக வெந்துருச்சுங்க. இதில் வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயை அப்படியே போட்டுருங்க. அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. தாளிக்கிறதுக்கு ஒரு 2 வெங்காயம் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். வெட்டி வச்ச 2 தக்காளி, எடுத்து வச்ச புளியை நல்லா கரைச்சி அதோடு சேர்த்துருவோம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்கு 300 ml தண்ணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் கலந்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு புளிப்பு கரெக்டாக இருக்குது, உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்து போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள் தனித்தனியாக ஆட் பண்ணுறவங்க தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. காரம் கூடுதலாக இருந்தால் நம்மளால் எப்படி எடுக்க முடியும்னு தெரியல இல்லையா, அதுக்காக தான். எல்லாத்தையும் கலந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு விசில் மட்டும் விடுங்க, ஸ்மால் பர்னரில். ஒரு விசிலுக்கு அப்புறமா அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸ்டீம் உள்ளே இருக்கட்டும். ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு விசிலே கத்திரிக்காயெலாம் சூப்பராக வெந்துருச்சு. இது 2-3 விசில் போயிடுச்சுன்னா கத்திரிக்காய் வந்து கண்ணுக்கே தெரியாமல் கரைஞ்சி போயிடுங்க. அதுக்காக தான் ஒரு விசில். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய். புளிக்குழம்புக்கு கடலெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், 2 பூண்டு பல் தோலோடு நச்சு வச்சுருக்கேன், 2 சின்ன வெங்காயம். பூண்டு வாசம் சூப்பராக இருக்குங்க. 2 கொத்து கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கோங்க. இதை எடுத்து இதில் கொட்டிட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஓப்பனில் கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்கும் போது உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம், நலமுடன் இருப்போம். Thank you so much.